இது என்ன? இங்க பாருங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? என் பெற்றோர்கள், என் அன்பு சொந்தங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்க பிள்ளைகளுக்கு பெரிய வீட்டை, வாழ்வதற்கு நல்ல வீட்டை, பெரிய வீட்டை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மகன், உங்கள் பிள்ளைகள், நாங்கள் எங்கள் பிள்ளைகள் வாழ்வதற்கு நல்ல நாட்டை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறோம். பாருங்க, நீங்கள் காரு, காசு, பணம் இதை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் அதே என் பிள்ளைகளுக்கு நல்ல காற்றை சுவாசிக்க வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறோம். என்ன நினைக்கிறீங்க? தங்கத்தை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு. ஆனால் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு குடிக்க நல்ல தண்ணீரை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறோம். சொத்தை சேர்த்து வைத்துவிட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நாங்கள் நஞ்சில்லாத சோத்தை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறோம். இப்ப யார் கூட நிக்க போகிறீர்கள் என்பதை நீங்க தான் முடிவெடுக்கணும்.